இப்போ வந்துப்பா நம்மளோட உடல்ல வந்து எல்லாத்துக்குமே தெரியும் ரத்தம் இருக்கு, சரிங்களா? ஸோ ரத்தத்துல என்னென்ன விதமான அணுக்கள் இருக்கு? யாருக்காவது யாராவது ட்ரை பண்றீங்களா? சொல்றதுக்கு முயற்சி பண்றீங்களா? ரத்தம் என்ன கலர்ல இருக்கு? ரெட் கலர்ல இருக்கு. அப்ப கட்டாயம் என்ன அணுக்கள் இருக்கணும்? சிவப்பு அணுக்கள் கட்டாயம் இருக்கணும், சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு சிவப்பு அணுக்கள் இருக்கிற மாதிரியே அதே வண்ணத்தை வச்சு இன்னொரு வகையான அணுக்கள் இருக்கு. அது என்னது? வெள்ளை அணுக்கள். Very good. மூணாவதா ஒண்ணு இருக்கு, என்னது அது? அது வந்து ஒரு உருவத்தை வச்சு இருக்குது. அது இப்போ இது ரெண்டும் நான் வந்து நிறத்தை வச்சு சொன்னேன். மூணாவதா சொல்றது வந்து ஒரு உருவத்தை வச்சு சொல்லிருக்கு சொல்லலாம் சொல்லலாம் அதை தமிழ்ல. என்னது அது? முயற்சி பண்றீங்க யாராவது? டெங்கு காய்ச்சல்ல வந்து என்ன குறையும்னு சொல்லி சொல்லுவோம். டெங்கு காய்ச்சல் வந்துச்சுன்னா இது குறையாம இருக்கணும், இது குறைஞ்சிச்சுன்னா நம்ம இது இது அதுக்கு அதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு சொல்லி சொல்லுவோம். ஆங்கிலத்துல பிளேட்லெட்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அது வந்து தமிழ்ல என்னதுங்க அதுக்கு பேர்? பிளேட்னா என்னது? தட்டம். சாப்பிட்ற தட்டம் இருக்குல்ல, பிளேட்டுன்னு சொல்லி சொல்றோம் பாத்தீங்களா? அந்த மாதிரி தட்டணுக்கள். இந்த சிவப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள், தட்டணுக்கள் சொல்ற இந்த மூணு தான் ரத்தத்துல முக்கிய முக்கியமான மூன்று வகையான செல்கள். இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கு. இந்த சிவப்பணுக்கள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, நம்ம எல்லாரும் சுவாசிக்கணும். மூச்சு எல்லாரும் உள்ளுங்க, வெளியே விட்டுருங்க. இப்ப நீங்க உள்ள இழுக்கிற காத்து எது வரைக்கும் போகும்? நுரையீரல் வரைக்கும் போகும். நுரையீரலோட மாதிரி கூட எல்லாருமே பார்த்துருப்பீங்களா? அறிவியல் புத்தகங்கள்ல பார்த்துருப்பீங்களா? ஸோ இப்போ நம்மளோட காத்து எது வரைக்கும் போகுதுப்பா? நுரையீரல் வரைக்கும். இந்த நுரையீரல் தாண்டி எங்காவது போகுதா? போறதே கிடையாது தானே. இப்போ சப்போஸ் காலில் அடிபடுது, காலில் இருந்து முட்லி முட்லியே வருது, அன்னைக்காவது வரதில்லை, வெறும் ரத்தம் தான் வரும். கையில கிழிச்சுக்கிறோம், கையில இருந்து குப்பு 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 குப்புன்னு கொப்பளிச்சா வருது ரத்தம். அப்படியே வந்து என்ன ஆகும்? அப்படியே சொட்டு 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 சொட்டா ரத்தம் தான் ஊத்த தான் செய்யுது. ஸோ என்னது இது நம்மளுக்கு தெரியுதுன்னா, நுரையீரலை தாண்டி காத்து வந்து எந்த இடத்துலையும் பிரயாணிக்கிறது இல்லை. ஆனா கோவிட் அப்ப எல்லாருமே நம்ம கையில வந்து என்ன பண்ணோம்? சாச்சுரேஷன் வச்சு வச்சு பார்ப்பாங்க, ஞாபகம் இருக்குங்களா? கொரோனா வந்துச்சுலப்பா, கொரோனா வந்தப்பெல்லாம் நீங்க ஸ்கூலுக்கு அப்பலாம் அப்பலாம் கூட ரொம்ப நாள் லீவ் விட்டு இருந்தாங்க, ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கிட்ட. அப்ப வந்து பாத்தீங்கன்னா சாச்சுரேஷன் எவ்வளவு இருக்குன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு சின்னதா ஒரு கிளிப்பு மாதிரி இருக்கும், துணி காய வைக்கிற கிளிப்பு மாதிரி. அதை வந்து விரலோட நுனியில மாட்டி பார்ப்பாங்க எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. தொண்ணூறு இருக்கு, தொண்ணூத்தொன்பது இருக்கு, எழுபது இருக்கு, எண்பது இருக்குன்னு காமிக்கும். ஸோ அது என்னது? தொண்ணூத்தொன்பதுங்கிறது ரத்தத்துல ஆக்சிஜன் அளவு எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லி அது காமிக்குது. இப்ப நீங்க எனக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நம்ம சுவாசிக்கிற காத்து நுரையீரலை தாண்டியே போறது இல்ல, ஆனா கையில வந்து எப்படி ஆக்சிஜன் தொண்ணூத்தொன்பது பர்சன்டேஜ் இருக்குது? அப்ப யார் எடுத்துட்டு போறாங்க? கண்டிப்பா ஆக்சிஜன் வந்து கை விரல் நுனியில காமிக்குது தானே, தொண்ணூத்தொன்பது பர்சன்டேஜ் காமிக்குது. ஆனா ஆனா வந்து கையில வந்து கிழிச்சோம்னா என்ன சொல்றது, காத்தே வரது இல்லையே, வெறும் ரத்தம் தானே ஊத்துது. அப்ப என்ன என்ன நடக்குதுங்கிறத நம்ம யோசிக்கணும். அதுதான் அறிவியல்ங்கிறது. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ரத்த அணுக்கள் இருக்கு. நான் சிவப்பணுக்கள்னு சொன்னேன் பாத்தீங்களா? அந்த சிவப்பணுக்கள்ல முக்கியமான பொருள் ஒண்ணு இருக்கு. யாராவது யாருக்காவது தெரியுமா அது?
ஹீமோகுளோபின் கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த வார்த்தை? ஸோ ஹீமோகுளோபின் அப்படிங்கிற ஒரு மூலப்பொருள் வந்து சிவப்பணுக்களுக்குள்ள இருக்கு, சரிங்களா? அந்த ஹீமோகுளோபின் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன பண்ணும் அப்படின்னா, ஆக்சிஜனை வந்து எடுத்துட்டு திசுக்களை கொண்டு போய் கொடுக்கும். இப்ப காலையில எல்லாருமே ஒரு ஆட்டோ இன்னும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஆட்டோல வந்து காலையில என்ன பண்றீங்க, வீட்ல இருந்து ஏறி எல்லாரும் ஸ்கூலுக்கு வந்துடுறீங்க. அதே ஆட்டோல என்ன பண்றீங்க, சாயங்காலம் ஸ்கூல்ல இருந்து ஏறி வீட்டுக்கு போயிடுறீங்க. ஹீமோகுளோபினும் அதே மாதிரி தான். லங்ஸ்ல இருக்கிற நுரையீரல்ல இருக்கிற ஆக்சிஜனை எடுத்துட்டு கொண்டு போய் திசுக்களுக்கு கொடுப்போம். திசுக்கள்ல உற்பத்தி ஆகிற கார்பன் டை ஆக்சைடு, அதாவது பிராணவாயு கரிமல வாயுன்னு சொல்றோம் பாத்தீங்களா? பிராணவாயு வந்து நம்மளுடைய நுரையீரல்ல இருந்து திசுக்களுக்கு எடுத்துட்டு போகும். திசுக்கள்ல உற்பத்தி ஆகிற கரிமல வாயு வந்து என்ன ஆகும் அப்படின்னா திருப்பி திசுக்கள்ல இருந்து நுரையீரலுக்கு வந்துடும். ஸோ நுரையீரல்ல இருந்து நம்ம என்ன பண்றோம், மூச்சு வெளியே விடும்போது அந்த கார்பன் டை ஆக்சைடு வெளியே போயிடுது. அந்த கார்பன் டை ஆக்சைடு தான் அந்த மரம் என்ன பண்ணுது, திருப்பி ஆக்சிஜனா மாத்தும் பகல் நேரத்துல. இப்படிதான் நம்ம எல்லாருமே உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஸோ இதுதான் அறிவியல் பூர்வமான ஒரு விளக்கம். ஸோ இப்போ நீங்க கேட்கலாம், சார் இப்போ இவ்வளோ சொன்னீங்க, ஆனா இதுல இரும்புங்கிறது எங்க வருது, ஒண்ணுமே எங்கேயுமே எனக்கு புலப்படலையேன்னு சொல்லிட்டு. இந்த ஹீமோகுளோபின் ஒன்று சொன்னோம் பாத்தீங்களா, சிவப்பணுக்கள்ல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஹீமோகுளோபினோட முக்கிய மூலப்பொருளே இரும்பு தான். அவ்வளவுதான் விஷயம். இப்போ வந்து இந்த கட்டடம் எதால ஆனது? சிமெண்ட்டு, செங்கல், மணல் பிளஸ் தண்ணி. தண்ணி இருந்ததுனால அதை கரைச்சி நம்ம இது பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ ஒரு சைக்கிள் அப்படின்னு இருக்குன்னா அதுக்கு ரெண்டு சக்கரம் இருக்கு சார், ஒரு பெல் இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி சிவப்பணுக்களுடைய முக்கியமான மூலப்பொருள் வந்து ஹீமோகுளோபின் தான். அந்த ஹீமோகுளோபின் வேணும் அப்படின்னா, ஹீமோகுளோபினை உருவாக்கணும் அப்படின்னா எப்படி செங்கலுக்கு செம்மண் தேவையோ அந்த மாதிரி ஹீமோகுளோபினை நம்மளோட உடல் உருவாக்கணும்னா அதுக்கு இரும்பு சத்து கட்டாயம் தேவை. ஸோ அதனாலதான் நம்ம வந்து இரும்பு சத்து வந்து நம்ம போதுமான அளவு நம்மளோட சாப்பாட்டுல நம்ம யாருமே எடுக்கிறது இல்லை. என்ன காரணம்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, யார் யாருக்கெல்லாம் இந்த கீரை பிடிக்கும்? பரவாயில்ல, நிறைய பேர் கேட்கும். கீரை, ராகி இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் தான் கை கீழே போடும். இதுல தான் இரும்பு சத்து மிக அதிகமாக இருக்கிறது. இப்ப நம்ம வந்து கீரை வந்து நம்ம சாப்பிட்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ கரெக்டா நம்ம சாப்பிட்றது கிடையாது. வாரத்துக்கு ஒரு தடவையாவது கீரை சாப்பிட்றோமான்னு கேட்டா கிடையாது. ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை, இல்லைன்னா மாசத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். ஸோ இரும்பு சத்து நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம சாப்பிட்ற இரும்பு சத்து வந்து நம்மள போதுமான அளவுக்கு பத்த மாட்டேங்குது நம்ம உடம்புக்கு. அதுவும் உங்களை மாதிரி வளர்ந்துட்டு இருக்கிற பிள்ளைங்களுக்கு கட்டாயம் பத்துறது இல்லை. அதனாலதான் கவர்மெண்ட் வந்து என்ன பண்றாங்க, இரும்பு சத்து மாத்திரை ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை கொடுக்குறாங்க. இந்த இரும்பு சத்து மாத்திரை வந்து திருப்பி அது ரொம்ப கவனமா நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஒரு மாத்திரை ஒரு வாரத்துக்கு சாப்பிட்டா போதும். சார் சொல்லிட்டாரு சத்து மாத்திரை இது வந்து உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு அளவுக்கு அதிகமா எடுத்துக்கவே கூடாது. ஒரு மாத்திரைங்கிறது தான் லிமிட். அளவுக்கு மீறினால் என்ன என்ன சொல்லியிருக்காங்க பெரியவர்கள்? அமிர்தமா இருந்தாலும் அந்த பழமொழி தெரியாதா யாருக்கும்? அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுப்பா. அமிர்தம்ங்கிறது வந்து நல்ல, அதாவது வந்து நம்மளுக்கு வந்து வாழ்வாங்க வாழ் வாழக்கூடிய தேவர்கள்லாம் அமிர்தம் சாப்பிட்டாங்கன்னு சொல்லி இதிகாசங்கள் சொல்றாங்க. அமிர்தமே இருந்தாலுமே அளவுக்கு அதிகமா சாப்பிட்டா நஞ்சாயிருமாமா. அதனால இரும்பு சத்து மாத்திரை தான் சத்து மாத்திரை தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அசால்ட்டா அதை வந்து நாலு மாத்திரை சாப்பிடலாம், அஞ்சு மாத்திரை சாப்பிடலாம்னு சொல்லி அதை விஷப்பரிச்சைக்கு பண்ணிடாதீங்க. டீச்சர்ஸ்க்கு அதே தாங்க மேடம். நீங்க வந்து இல்லைங்க மேடம், வாங்க, இது நடந்த சம்பவங்க மேடம். ஊட்டியில வந்து ஒரு டீச்சர் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருமான்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அந்த குழந்தை என்ன பண்ணிடுச்சு, டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கு பதிலாக இது சத்து மாத்திரை தான், நம்ம சாக்லேட் மாதிரி நிறைய சாப்பிடலாம்னு சொல்லி நிறைய சாப்பிட்டுங்க. கல்லீரல் டேமேஜ் ஆகி ஒரு குழந்தை இறந்துருச்சு. இது வந்து உண்மையாலுமே ஊட்டியில் நடந்ததுங்க. இது வந்து அப்ப பத்திரிகையில வந்திருந்ததுங்க. ஸோ அதனால வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். இரும்பு சத்து மாத்திரை ஒரு வாரத்துக்கு ஒரு மாத்திரை தான் லிமிட்டுங்க மேடம். அதை தாண்டி இப்போ வந்து சப்போஸ் அதே மாதிரி ஹீமோகுளோபின் இவ்வளவு நேரம் சொன்னேன் இல்லைங்க, அதனோட நார்மல் அளவு எவ்வளவு நம்மளுக்கு தெரியணும்லப்பா. தெரிஞ்சுனா தானே நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு கரெக்டா இருக்கா கம்மியா இருக்கான்னு சொல்லி தெரியும். ஸோ ஹீமோகுளோபினோட நார்மல் அளவு எவ்வளவு? பன்னெண்டுங்க மேடம். பன்னெண்டு தாங்க சார், டுவெல்லுங்க. சரி, அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் நீங்க? இல்லைங்க டுவெல்லுக்கு மேலே டுவெல் டு சிக்ஸ்டீனுங்க madam. At least cut off value டுவெல்லுங்க madam. டுவெல்லுக்கு மேலே இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லைங்க மேடம். டுவெல்லுக்கு கீழே இருந்துச்சுன்னா அனீமியா. குழந்தைங்க லெவலுக்கு பன்னெண்டுன்னு அவங்க ஞாபகம் வச்சுட்டாலே பெரிய விஷயம் தான். ஸோ பன்னெண்டுங்கிறது எப்படிப்பா ஞாபகம் வச்சுக்கலாம்? ஏதாவது ஒன்னோட லிங்க் பண்ணுங்களேன். இந்த நிஜ நிஜ வாழ்க்கை அன்றாட வாழ்க்கையோட இந்த விஷயத்தை லிங்க் பண்ணிட்டீங்கன்னா மறக்க மாட்டீங்க. பன்னெண்டு மாதங்கள், வெரி குட்ங்க. பன்னெண்டு மாதங்கள், ஆங்கில மாதமும் பன்னெண்டு தான், தமிழ் மாதமும் பன்னெண்டு தான். உங்க ஸ்கூலை வச்சே கூட சொல்லலாமே. ஸ்கூல்ல எத்தனை வகுப்புகள் இருக்கு? இங்க எட்டு தான் இருக்கு. ஆனா பெரிய ஸ்கூல்ல எல்லாம் பன்னெண்டு வகுப்பு தான். பதிமூணாவது வகுப்புன்னு ஏதாவது இருக்கா? கிடையாது. பன்னெண்டு வகுப்பு, அதுக்கப்புறம் கல்லூரி தான். ஸோ அதனால வகுப்புகள் பன்னிரெண்டு, மாதங்கள் பன்னிரெண்டு. அதனால ஹீமோகுளோபினும் அதோட சேர்த்து ஞாபகம் வச்சுங்க. ஹீமோகுளோபினோட நார்மல் வேல்யூ பன்னிரெண்டு. இந்த ஹீமோகுளோபின்ங்கிறத ஆங்கிலத்தில் எப்படி சுருக்கமா எழுதுவாங்க? ஏன்னா இப்ப நீங்க நான் இப்ப இவ்வளவு சொல்லி கொடுத்துட்டேன், நீங்க வீட்டுக்கு போய் பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்டை பாத்தீங்கன்னா ஹீமோகுளோபின் விரிவாக்கமா எழுதிருக்க மாட்டாங்க, சுருக்கமா தான் எழுதியிருப்பாங்க. இப்ப டாக்டருக்கு நான் டிஆர்னு போடுறேன், கரெக்ட் தானேம்மா? டிஆர்னா எல்லாத்துக்கும் தெரியும் தானே டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஹீமோகுளோபின்க்கு என்ன என்ன சுருக்கம் பண்ணியிருப்பாங்க?
ஹெச்பி. சரிங்களா? ஆங்கிலத்துல ஹெச் ஃபர்ஸ்ட் எழுத்து, அதுக்கப்புறம் ஏபி வந்து பாத்தீங்களா பி, ஹெச்பி. ஹெச்பி அப்படின்னா ஹீமோகுளோபின் அர்த்தம். நீங்க வீட்டுல போய் நீங்க என்ன பண்ணுங்க, ஏதாவது பழைய பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட் இல்ல மெடிக்கல் ஃபைல் இருந்ததுன்னா அதை எடுத்து பாருங்க. எடுத்து பாத்தீங்கன்னா அதுல ஹெச்பிங்கிறத தான் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அதை தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்படி ஆனா அவனால ஆ தான் ஃபர்ஸ்டோ அந்த மாதிரி வந்து ஒரு பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்ல ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இதுதான் இருக்கும். ஹீமோகுளோபின் வந்து பன்னெண்டு பாயிண்ட் இருக்கா இல்ல பன்னெண்டு பாயிண்ட் கீழே இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. பன்னெண்டு பாயிண்ட் கீழே இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரத்த சோகை இருக்குன்னு அர்த்தம். ரத்த சோகைக்கு வந்து முக்கியமான காரணம் வந்து இரும்பு சத்து குறைபாடு தான். அது இல்லாம நிறைய காரணங்கள் இருக்கு. பட் ஆனா அது இப்ப நம்மளுக்கு தேவை கிடையாது. பெரும்பாலானவர்களுக்கு ஹீமோகுளோபின் குறைவா இருக்கிறதுக்கான காரணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுதான், இரும்பு சத்து குறைபாடு தான். ஸோ அதனால இரும்பு சத்து மாத்திரை நம்ம சாப்பிடணும். ஸோ இது இல்லாம வருஷத்துக்கு ஒரு ரெண்டு மாத்திரை தராங்க. அது என்ன மாத்திரை? ரெண்டு தடவை தான் அந்த மாத்திரை தருவாங்க. சப்பி சாப்பிடுவீங்க அந்த மாத்திரை. இரும்பு மாத்திரை, இரும்பு சத்து மாத்திரை கூட தண்ணியில போட்டு அப்படியே முழுங்கிடுவீங்க. அது வந்து சாக்லேட் மாதிரியே சாப்பிடலாம். அது என்ன மாத்திரை? கரெக்ட் சொல்லுங்க. இது நான் த- தவறா இருந்தாலும் சொன்னாதான் கத்துக்க முடியும். என்ன மாத்திரைப்பா? பூச்சி மாத்திரை. கரெக்ட். கீரி பூச்சி மாத்திரை. சரிங்களா? இப்ப நீங்க யோசிக்கலாம், சார் இப்ப என்ன கீரி பூச்சிக்கும் ஹீமோகுளோபினுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கீரி பூச்சிக்கும் ஹீமோகுளோபினுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? சம்பந்தம் இருக்கு, இருக்கிறனால தானே சொல்றேன். என்ன சம்பந்தம் இருக்கும்? சரி, கீரி பூச்சி என்ன சாப்பிடும்? கீரி பூச்சி உங்க குடல்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க இட்லி சாப்பிட்டீங்கன்னா காலையில அது இட்லி சாப்பிடுமா? தோசை சாப்பிட்டா தோசை சாப்பிடுன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. கொசு என்னத்தை சாப்பிடுது? ரத்தத்தை தான் சாப்பிடுது. அதே மாதிரி தான் கீரிப்பூச்சியும். கீரிப்பூச்சி வந்து என்ன பண்ணும்னா உங்களோட குடல்ல போய் ஒட்டிட்டு உங்களோட ரத்தத்தை உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அதுவும் ஒரு காரணம் ரத்த சோகைக்கு. கீரிப்பூச்சி எதனால வருதுன்னு தெரியுமா? யார் யாரெல்லாம் பிஸ்கட் சாப்பிடும்போது கை கழுவிட்டு பிஸ்கட் சாப்பிடுறீங்க? கை சோப்பு வச்சு கை கழுவணும், சும்மா கை கழுவணும். சோப்பு வச்சு கை கழுவிட்டு தான் சார் நான் பிஸ்கட்டே சாப்பிடுவேங்கிறவங்க கை தூக்குங்க பார்க்கலாம். ஆய். அதுக்கு வந்து நம்மள மாதிரி கழிவறை யூஸ் பண்ற பழக்கம் மிருகங்களுக்கு கிடையாது. ஸோ அது எந்த இடத்துல தோணுதோ அந்த இடத்துல கழிஞ்சிடும். ஸோ எருமை எப்படி சாணி போடுது, ரோட்ல போகும்போது எங்க ஏதாவது போட்டுட்டு போகும். அதே மாதிரி தான் எல்லா மிருகங்களும். பூனை அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில சமயம் பறச்சு டாய்லெட் போயிட்டு கொஞ்சம் லைட்டா மூடி வைக்கும். பூனையோட பழக்கம் அப்படிதான் இருக்கும். ஆஹ் ஆனா இதுவே நாய்க்கெல்லாம் பாத்தீங்கன்னா பெருசா அந்த பழக்கம் இருக்காது. ஒரு சில சமயம் ஏதாவது மோஷன் போயிட்டு சும்மா மண்ணை மட்டும் பறச்சுட்டு போகும் ஒரு சில நாயெல்லாம். ஒரு சில நாய் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் சும்மா பாக்குற இடத்துல யூரின் போயிட்டு இருக்கும். வண்டி ஒரு வண்டி டயரை பார்த்தா போகும். அந்த மாதிரிலாம் பழக்கம் இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா செப்பல் போட்டுட்டு நம்ம எல்லா இடத்துக்கும் போறோம். ஸோ நம்ம கால்களுக்கு பாதுகாப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லி சொல்லல. பட் என்ன பண்றோம்னா இதே காலணிகளை வச்சுட்டு நம்ம வந்து கிளாஸ்க்குள்ள போறோம், எல்லா இடத்துக்கும் போறோம். கீழே வந்து ஒரு பென்சிலோ பேனாவோ விழுகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இப்பவே நான் இங்க இருக்கிறேன், பேசிட்டே இருக்கிறேன், என்னோட மொபைல் ஃபோன் கீழே விழுந்துருது. ஸோ என்ன பண்றேன், நான் கீழே விழுந்து கீழே இருக்கிற மொபைல் ஃபோனை எடுக்கும்போது என்ன ஆகும்னா என்னோட விரல்கள் வந்து இங்க இருக்கிற அழுக்கு தரையை தொடும்போது இதுல வந்து அந்த குடற்புழுவோட முட்டைகள் வந்து ரொம்ப சின்ன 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 சின்னதா இருக்கும். அதாவது நம்மள மைக்ரோஸ்கோப்ல தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது ரொம்ப சின்னதா இருக்கிறதுனால நம்ம கண்ணுக்கு தெரியாம அது ஒட்டிக்கும் நம்ம கையில.
எங்க இங்கே இருக்க? அங்கே வா.
திருப்பி நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கையிலேயே அது ஒட்டிக்கிட்டு இருக்கோம்.
இங்கே இருக்க?
திருப்பி நம்ம வந்து கைகளை வந்து சுத்தமா சோப் போட்டு கழுவாம நம்ம வந்து அப்படியே ஒரு பிஸ்கட்டை சாப்பிடும் போது நம்மள அறியாம அந்த முட்டை வந்து நம்ம வாய் வழியா நம்ம குடலுக்குள்ள போயிடும்.
அங்கே போய் உட்காந்துக்கோ. அங்கே போய் நின்றுக்குவோ.
குடலுக்குள்ள போனோடனே என்ன ஆகும்னா அந்த முட்டை வந்து பொரிஞ்சிரும். எப்படி வந்து கோழி குஞ்சு வருதோ அந்த மாதிரி அந்த முட்டை பொரிஞ்சு அந்த புழு வந்து வெளியே வந்துடும். அந்த புழு வெளியே வந்து அது வந்து என்ன பண்ணும்னா போய் நம்மளோட குடல்ல ஒட்டிக்கிட்டு குடல்ல இருந்து ரத்தத்தை குடிச்சு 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 அது கொஞ்ச நாள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம விரல் நீளம் நல்லா பெருசா அப்படியே நூல் மாதிரி வளர்ந்துடும். ஸோ இந்த தொந்தரவு வரக்கூடாது அப்படின்னா எல்லாருமே என்ன பழக்கத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னா கைகளை சுத்தமாக கழுவ வேண்டும். பாத்ரூம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் கைகளை கழுவணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி கைகளை கழுவணும். சோப் போட்டு ரெண்டு கையும் மணிக்கட்டு வரைக்கும் நல்லா சோப் அப்ளை பண்ணி பொறுமையா கழுவணும். சும்மா டேப்பை திறந்துட்டு கையை நனைச்சிட்டுலாம் வரக்கூடாது. அதனால சோப் போட்டு கைகளை கழுவணும். கைகளை கழுவுனீங்கன்னா என்ன ஆகும்னா சப்போஸ் ஏதாவது அந்த குடற்புழு கிருமியோட முட்டைகள் வந்து நம்ம கையில ஒட்டி இருந்ததுனாலும் சோப்பு மேல படும்போது என்ன ஆகும், அது எல்லாமே செத்து போயிடும். அந்த சோப் போட்டு நம்ம சோப் போட்டு தானே குளிக்கிறோம். ஏன் சோப் போடுறோம்? துணி துவைக்கிற மாதிரி இருந்தாலும் சோப் போடுறோம்ல, ஏன் போடுறோம்? அந்த கிருமியெல்லாம் சாகணுங்கிறதுக்காக தான் போடுறோம். இதே மாதிரி தான் இது ஒன்று. ஸோ இது வந்து என்னன்னா வருடத்துக்கு வருடத்திற்கு இரண்டு தடவை தருவாங்க. அந்த மாத்திரை பேர் என்னதுங்க, ஆல்பெண்டசோல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அடுத்த மாசம் தருவாங்க உங்களுக்கு. பிப்ரவரி மாசமும் ஆகஸ்ட் மாசமும் டிவார்மிங் கேம்பெயின் வந்து அரசாங்கத்தினால நடத்தப்படுகிறது. இதுவும் எதுக்காகனா உங்களுடைய ஹீமோகுளோபின் லெவலை பாதுகாக்கணுங்கிறதுக்காக தான்.
புடி புடி, இந்தா புடி, இந்த புடி.
குறைஞ்சிடும். ஏன்னா உங்களோட ரத்தத்தை எல்லாத்தையும் அந்த குடற்புழு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும். ஸோ இதுதான் காரணம். ஸோ புரிஞ்சுதுங்களா? இப்ப ஸோ நம்ம ஹீமோகுளோபினோட நார்மல் அளவு எவ்வளவு சொன்னேன்?
பன்னெண்டு
பன்னெண்டு. மறக்கக்கூடாது. ஆங்கிலத்துல ஹெச்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஹீமோகுளோபினோட முக்கியமான வேலை என்னதுங்க? ஆக்சிஜனை எங்கிருந்து எடுத்துட்டு போகும்?
முறை
நுரையீரல்ல இருந்து திசுக்களுக்கு எடுத்துட்டு போகும். நுரையீரல்ல கொடுத்துரும். நான் வந்து ஒரு ஷேர் ஆட்டோல மாதிரி நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. காலையில நீங்க வந்து அந்த ஆட்டோல வந்து வீட்டுல இருந்து ஸ்கூலுக்கு வரைக்கும், திருப்பி அதே ஆட்டோல தான் ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு போறீங்க. ஸோ அதே மாதிரி தான் ஹீமோகுளோபினும். ஸோ நுரையீரல்னு ஒரு இடத்துல வந்து தான் அந்த கேசியஸ் எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்ற அந்த காற்று பரிமாற்றங்கிறது வந்து நடக்கும்.
வீடியோ கட் பண்ணி விட்டுருக்கோம்.
நம்ம காது சுவாசிக்கிற காத்துல எதுப்பா அதிகமா இருக்கு யாருக்கா தெரியுமா?
சோழன்ஸு கார் வரணும். இங்கே வந்து
வெரி குட், தம்பி கரெக்டா சொல்லிட்டாரு. நைட்ரஜன் தான் அதிகம். ஆனா நைட்ரஜன் வந்து என்ன கேஸ்? அது வந்து ஒரு இனர்ட் கேஸ் தான். ஏன் இனர்ட் கேஸ்ன்னு சொல்றாங்க? அது எதோடய ரியாக்டே ஆகாது, அவ்வளோ சாதாரணமாக ரியாக்ட் ஆகாது. ஸோ அது வந்து யாருக்கும் தொந்தரவு கொடுக்காத ஒரு கேஸ். ஸோ நைட்ரஜனுக்கு அடுத்தபடியே இருக்கிறது ஆக்சிஜன் தான். சரிங்களா? கார்பன் டை ஆக்சைடு அதோட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் நைட்ரஜன் தான் முக்கால் பங்கு இருக்கு.
ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நைட்ரஜன் இருக்குன்னா ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் டு பதினெட்டு பர்சன்டேஜ் தான் ஆக்சிஜன் இருக்கும். அந்த பதினெட்டு பர்சன்டேஜ் ஆக்சிஜனை நம்ம உடம்புல வந்து பம்ப் பண்ணி உள்ள தள்ளிடும். ஏன்னா அந்த ஹீமோகுளோபின் வந்து காந்த மாதிரி, இப்போ காந்தம் எப்படி இரும்பை இழுக்கும் அந்த மாதிரி அந்த ஹீமோகுளோபின் வந்து நம்ம காத்து போகும்போது அந்த ஆக்சிஜன் அப்படியே இழுத்துரும். இழுத்து அதை அப்படியே வந்து பிடிச்சி கொண்டு போய் திசு திசுக்களுக்கு கொடுத்துரும். திசுக்கள்ல மறுபடியும் திருப்பி அதே மாதிரி தான் அந்த கார்பன் டை ஆக்சைடு அப்படியே இழுத்து மறுபடியும் இங்க திருப்பி இங்கே கொண்டு வந்துடும். ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து ஹீமோகுளோபினோட அளவுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இப்போ ஹீமோகுளோபினோட அளவு கம்மியா இருக்குன்னு வச்சுக்கலாம். நான் சொல்ற மாதிரி அனீமியா அல்லது தமிழ்ல சொல்லணும்னா ரத்த சோகை இருக்கு அப்படின்னா நீங்க எல்லாரும் ஆரோக்கியமா இருப்பீங்களா இல்ல டயர்டா இருப்பீங்களா? இப்போ ஹீமோகுளோபின் கம்மினா என்ன நடக்கும்? ஆக்சிஜன் அதிகமா இருக்குமா கம்மியா இருக்குமா? ஏன்னா ஹீமோகுளோபின் தான் ஆக்சிஜன் எடுத்துட்டு போகுதுப்பா. இப்போ ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கு, அப்ப ஆக்சிஜன் எடுத்துட்டு போக முடியுமா முடியாதா? முடியாது. அப்ப ஆக்சிஜனோட அளவு கம்மியாயிரும். ஆக்சிஜனோட அளவு கம்மியாச்சுன்னா நீங்க சுறுசுறுப்பா இருப்பீங்களா சோர்வா இருப்பீங்களா? சோர்வா தான் இருக்க முடியும். ஸோ நம்மளுக்கு என்னென்ன தொந்தரவு வரும்? நம்மளால பாடங்களை கவனிக்க முடியாது, ஓடி ஆடி விளையாட முடியாது, படிக்கட்டு ஏற முடியாது, படிச்சதெல்லாம் அடிக்கடி மறந்து போயிடும், ஞாபக மறதி வந்துடும், அதே மாதிரி முடியெல்லாம் கொட்டிரும். இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் வரும். ஸோ அனீமியானால வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தங்க வந்து அப்படியே மந்தமாயிருவாங்க, அப்படியே ரொம்ப ஸ்லோவா ரொம்ப சிரமப்பட்டு தான் அவங்களுடைய அன்றாட வேலைகளை செய்யற மாதிரி இருக்கும். ஸோ ஹீமோகுளோபின்ங்கிறது ரொம்ப முக்கியம். பன்னெண்டு பாயிண்ட்டுக்கு மேலே கட்டாயம் எல்லாத்துக்கும் இருக்கணும். அதுக்கு வந்து கைகளை கழுவுறது ரொம்ப முக்கியம். ஸோ கைகளை கழுவுனீங்க அப்படின்னா சோப் போட்டு கைகளை கழுவுற பட்சத்துல நம்மளுக்கு குடற்புழு கிட்ட இருந்து நம்மளை நம்ம பாதுகாத்துக்கலாம். குடற்புழு நம்ம கிட்ட இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து தொந்தரவு இருக்காது. நம்மளுக்கு வந்து நம்மளோட ரத்தம் வந்து நம்மளோட உடம்புல தேவையான எல்லாத்தையும் வந்து அது எடுத்துட்டு போறது வந்து ஆஹ் ரத்தம் தான் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா. இப்போ நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா கூட ஒரு இட்லி தோசை சாப்பிட்றோம்னா கூட அதுல இருக்கிற சத்துக்கள்லாம் உரியப்பட்டு அது தேவையான இடத்துக்கு கடத்திட்டு போறது ரத்தம் தான். அதனால ஹீமோகுளோபின் வந்து ரொம்ப முக்கியம். ஆஹ் இதுக்கு இந்த காரணத்துக்காக தான் உங்களுக்கு வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை இரும்பு சத்து மாத்திரை தராங்க. ஏன்னா ஹீமோகுளோபினோட முக்கிய பங்கு வந்து அயன் தான். ஸோ இதுதான் கா என்ன காரணம் தெரிஞ்சிச்சுன்னா நீங்க அந்த மாத்திரையை ஒழுங்கா சாப்பிடுவீங்கிறதுக்காக தான் நான் இவ்வளவு தூரம் சொன்னது.
சார், அது என்னன்னா சார், சிலர் வந்து எனக்கு காய்ச்சல் இருக்குது, அதனால் அந்த மாத்திரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்படி அதெல்லாம் பேரண்ட் வந்து
போறது இல்லைங்க அவங்க. உடம்பு முடிகிற பசங்க தான் ஸ்கூலுக்கு வருவாங்க. ஹெல்த்தியான சில்ட்ரன் தான் யாரா இருந்தாலும் ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க. அதுவும் மிடில் ஸ்கூல் லெவல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கட்டாயம் கொஞ்சம் முடியும்னா கூட வீட்டில் வச்சுக்குவாங்க. ஹையர் செகண்டரினா கூட டென்த் எக்ஸாம் டுவெல்த் எக்ஸாம் மாத்திரை போட்டாலும் படின்னு அனுப்பி விட்டுருவாங்க. அதனால குட்டீஸ்க்குலாம் வந்து பாத்தீங்கன்னா நான் ஆரோக்கியமா இருக்கிற குழந்தைங்க தான் வீட்டுக்கு பள்ளிக்கூடத்துக்கே அனுப்புவாங்க கட்டாயம். அதனால எல்லாருமே இந்த மாத்திரை சாப்பிடலாம்.
அப்போ நீ யாருமே நீ மாத்திரை சாப்பிட மாட்டேன்னு சொல்லக்கூடாது. டாக்டர் சொல்லிக்கார முக்கியத்துவத்தை.
எல்லாம் உங்க நல்லதுக்காக தான் அந்த மாத்திரை கொடுக்குறாங்க. அதனால எல்லாரும் கட்டாயம் அந்த மாத்திரை கழுவணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி சோப் போட்டு கைகளை கழுவணும். இதை வந்து ஒரு பழக்கமாவே கடைபிடிங்க. வெளியில எல்லாம் போனீங்க அப்படின்னா செப்பல் போட்டு தான் போகணும். செப்பல் போடாம போனோம்னா காலில் அந்த அழுக்கு ஒட்டிக்கும். திருப்பி மறுபடியும் நம்ம வீட்டுக்குள்ள வந்து வெறுங்காலோட நடக்கும்போது அந்த குடற்புழு முட்டைகள் அது இது அந்த தொந்தரவு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னு வந்து நம்மளுக்கு வரும். சரிங்களா?
தண்ணி குடிக்கிறது ரொம்ப முக்கியம்ப்பா. ட்ரிங்கிங் வாட்டருங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நாளைக்கு எவ்வளவு லிட்டர் தண்ணி குடிக்கணும்?
ரெண்டு லிட்டர்.
வெரி குட், ரெண்டுல இருந்து மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும். எல்லாரும் குடிக்கிறீங்களா? ஒரு பாட்டில் எடுத்துட்டு வந்தா அட்லீஸ்ட் அந்த பாட்டிலே கம்ப்ளீட் பண்ணிட்டே போங்க அட்லீஸ்ட். ஏன்னா நீங்க ஒரு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் எடுத்துட்டீங்கன்னா முக்கால்வாசி நேரம் ஸ்கூல்ல தான் இருக்கிறீங்க. ஒரு நாளைக்கு ஒரு பாட்டில் நீங்க கொண்டு வர பாட்டில் ஒரு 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 லிட்டர் பாட்டிலாவது கட்டாயம் கொண்டு வாங்க. ரொம்ப சின்ன பாட்டில் எல்லாம் தண்ணி கொண்டு வராதீங்க. ஒரு ஒரு லிட்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்து அட்லீஸ்ட் ஃபுல்லா தண்ணியை குடிச்சிட்டு மறுபடியும் ஒரு தடவை தண்ணி நிரப்புற மாதிரியாவது பாத்துக்கோங்க. தண்ணி குடிக்காம இருக்காதீங்க. தண்ணி குடிக்காம இருந்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரும். என்னென்ன பிரச்சனைகள் வரும்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தலைவலி வரும். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நீர் போற பாதையில நீர் வந்து ரொம்ப கடுத்து போச்சு அப்படின்னா நீர் போற பாதையில கல்லு வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதான் தண்ணி குடிக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். தண்ணி நல்லா குடிச்சிங்கன்னா தான் பிளட் ப்ரெஷர் வந்து எல்லாமே நார்மலா மெயின்டைன் ஆகும். தண்ணி கம்மியா குடிக்கும் போது என்ன ஆகும்னா லோ ப்ரெஷர் மாதிரி ஆகி அடிக்கடி வந்து பாத்தீங்கன்னா மயக்கம் அந்த மாதிரி தொந்தரவுலாம் கூட வரலாம்.
தமிழக அரசு கூட பார்த்தீங்கன்னா வாட்டர் பெல் அப்படின்னு சொல்லிட்டு பதினோரு மணிக்கு மூணு மணிக்குள்ள பெல் அடிக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க.
ஓ ஓகேங்க ஓகேங்க ஓகேங்க.
இப்போ ரீசெண்டாக
எல்லாம் எதுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா உங்களை ஊக்குவிக்கிறதுக்கு தான். ஸோ தண்ணி குடிக்கிறது ரொம்ப முக்கியம். அது வந்து யாருமே வந்து இப்போ என்னோட பையன்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாரு. நான் எப்பவுமே கேட்பேன், ஏன்டா தண்ணி குடிக்கிறியா இல்லையாடா, பாட்டில் அப்படியே வருதுன்னா நேற்று தான் சொன்னாரு, இல்லப்பா நான் குடிச்சிட்டு நான் ஃபில் பண்ணிட்டு வந்தேன். அது எனக்கு சந்தோஷமா தான் இருந்துச்சு, பரவாயில்ல தண்ணி ஃபுல்லுமே குடிச்சிட்டு நிரப்பி கொண்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அந்த மாதிரி வந்து எல்லாரும் அட்லீஸ்ட் நீங்க கொண்டு வர ஒரு பாட்டில் தண்ணியாவது கம்ப்ளீட் பண்ணிட்டு போங்க. ஸோ அது வந்து ரொம்ப முக்கியம். ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கேட்கலாம், நம்ம முடிச்சுக்கலாம். யாருக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா? ஹீமோகுளோபின் பத்தியோ இல்லை இரும்பு சத்து மாத்திரையை பத்தியோ?
மாத்திரையெல்லாம் சாப்பிடலாம்ல, இனிமேல் நான் சாப்பிட மாட்டேன்னு யாரும் சொல்ல மாட்டீங்க. ஆமா, அதான் எந்த பிரச்சனையும் இருந்தாலும் சாப்பிடலாம், சரியா?
சார் இன்னொரு நாள் பேசலாம். அது டாபிக் நிறைய இருக்குதுங்க சார்.
ஆமா.
இப்போ இப்போ இவங்க வந்து விஹெச்எல் வந்து பாத்தீங்கன்னா சார் மாசத்துக்கு ஒரு தடவை இந்த டாபிக் பேசுவாங்க.